கர்நாடகாவிற்கு புதிய முதல்வரை தேர்வு செய்ய கோரி காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் டெல்லி பயணம் செய்ததாக தகவல் ஒன்று வெளியானது. டெல்லியில் மல்லிகார்ஜுன கார்கேவை சந்தித்து கோரிக்கை வைத்ததாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. தற்போது இது குறித்து டி கே சிவகுமார் தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுடனான சந்திப்பு பற்றி எனக்கு தெரியாது என டி கே சிவகுமார் தரப்பிலிருந்து விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் புதிய துணை முதல்வர்களை உருவாக்க விரும்புகின்றனர் எனவும் கர்நாடகா துணை முதல்வர் டி கே சிவகுமார் தனது விளக்கத்தை அளித்திருக்கிறார் என்ற முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கர்நாடகாவிற்கு புதிய முதல்வரை தேர்வு செய்ய கோரி கர்நாடகா காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் டெல்லி பயணம் செய்ததாக தகவல் வெளியான நிலையில் காங்கிரஸ் கட்சி தலைமை சொல்வதை தான் நாங்கள் கேட்கிறோம் என கர்நாடகா முதல்வர் சித்தராமையா விளக்கம் அளித்திருக்கிறார். அமைச்சரவை மறுசீரமைப்பு பற்றி காங்கிரஸ் தலைமைதான் அறிவுறுத்துகிறது எனவும் கர்நாடகா முதல்வர் சித்தராமையா விளக்கமளித்திருக்கிறார். அடுத்த ஆண்டுக்கான பட்ஜெட்டை நான் தான் தாக்கல் செய்வேன் எனவும் கர்நாடகா முதல்வர் சித்தராமையா உறுதிபட தெரிவித்திருக்கிறார். நாளை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை சந்திக்கப் போகிறேன் எனவும் சித்தராமையா தரப்பிலிருந்து விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை ஐந்து மணிக்கு காண தவறாதீர்கள்.